முகத்தில் இயற்கை ஒளி, முகத்தோட
இருக்கலாம்.
<laughs> ஆ.
தேஜஸ், இன்ஹெரண்ட் தேஜஸ்.
நீங்க முகத்தோட தேஜஸ் கிரேட். I had this interesting experience just two days ago.
ம். ம்.
All your experiences are interesting.
இருங்க, இது இல்ல, இது கேளுங்க. ஏர்போர்ட்ல நான், you know I I'm in Norway right now.
ஆமா.
So வாஷிங்டன்ல ஏர்போர்ட்ல நான் ஐஸ்லாண்ட் ஏர்ல செக்அப் பண்ண போன போது அங்க திடீர்னு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் ஒருத்தன், அவன் நேர செக்அப் பண்றது ஒரு சர்தார்ஜி ஒருத்தர் தான் அந்த கவுண்டர்ல.
ம்.
அவன்கிட்ட இது பண்ணிட்டு அவன் வந்து ஐஆர்ஜி ஏதோ கூப்பிட்டுலாம் பண்ணிட்டு இருந்தான். இந்த மீன்வாயில் அந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் திடீர்னு என்கிட்ட வந்து எனக்கு முன்னாடி இப்படி தலையை குனிஞ்சிட்டு I want your blessings அப்படின்னா.
அடேங்கப்பா!
கேளு,
ஆ.
<laughs>
ஆ.
நான் அவன் தலையில கையை வச்சுட்டு நான் அவனுக்கு வந்து ரெண்டு இந்த ஆசீர்வச்சனம் இருக்கெல்லாம் இருக்கே, அது ஒரு ரெண்டு இருக்கு சொன்னேன்.
ம்.
அவன் அப்படியே ரொம்ப மூவ் ஆயிட்டான். ரொம்ப மூவ் ஆகி அவன் வந்து thank, ஏன்னா நான் சொன்னேன் இதனோட மீனிங் உனக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு அதனோட மீனிங்கும் சொன்னேன். இந்த ரெண்டு ரிக்கு சொன்னதுக்கு ஒன்றும் இல்லை, ஸ்ரீர் வர்ச்சஸும் ஆயுஷும்.
ம்.